காவலர் நடந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்து சிசிடிவி ஆதாரங்களை கொடுத்தும் புகார் வாங்க மறுத்து கட்ட பஞ்சாயத்து செய்யும் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவலர் மனைவி கோரிக்கை வைத்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கமாக பாதிக்கப்படுபவர்கள் காவல்துறையினர் ஒரு சாராருக்கு ஆதரவாக இருப்பதாகவோ நடவடிக்கை எடுக்கவில்லை என்று புகார் கொடுப்பதுதான் வழக்கம். ஆனால் காவல்துறையினர் கட்ட பஞ்சாயத்து செய்வதாக காவலரின் மனைவியே புகார் செய்திருப்பதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே அருளானந்தபுரம் கிராமத்தில் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியும் லூயிராஜ் என்பவர் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இவருக்கும் இதே ஊரைச் சேர்ந்த அருள்சாமி மகன் ஜெர்மன்ஸ் என்பவருக்கும் இடையே முன்பகை இருந்து வந்த நிலையில் லூயிராஜ் தன் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் சிவகங்கையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை அளிப்பதற்காக குடும்பத்தினரோடு அங்கு தங்கி சிகிச்சை அளித்து வந்தார். லூயிராஜ் வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் ஜெர்மன்ஸ் தனது நண்பர்களுடன் வீட்டின் பின்புறம் உள்ள பகுதியில் ஏறி குதித்து தன்னுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து வாழை மரம், கொய்யா மரம் போன்றவற்றை வெட்டி சாய்த்தும் மின் மோட்டார், கடப்பாறை, வேலிக்கல் போன்றவற்றை திருடி சென்று உள்ளனர். மருத்துவமனையில் இருந்து திரும்பி வந்த லூயிராஜ் தன் வீட்டில் பொருட்கள் திருடப்பட்டும் மரங்கள் வெட்டப்பட்டும் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சம்பவம் குறித்து வீட்டில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது பக்கத்து வீட்டில் வசிக்கும் ஜெர்மன்ஸ் தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இது குறித்து பார்த்திபனூர் காவல் நிலையத்தில் சிசிடிவி ஆதாரங்களோடு புகார் அளித்தார். ஆனால் காவல்துறையினர் சிசிடிவி ஆதாரங்கள் அடிப்படையில் ஜெர்மன்ஸ் மீது நடவடிக்கை எடுக்காமல் இரு தரப்பையும் அழைத்து சமாதானமாக போகும்படி கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு உள்ளனர். காவல்துறையில் பணியாற்றும் தன்னிடமே புகார் வாங்க மறுத்து கட்ட பஞ்சாயத்து செய்யும் காவல்துறையினரை கண்டு அதிர்ந்து போனார் லூயிராஜ். தன்னிடம் இருந்த சிசிடிவி பதிவில் வீட்டில் நுழைந்து திருடும் நபர்களின் வீடியோ பதிவினை காவல்துறையினரிடம் அளித்து நடவடிக்கை எடுக்க கோரியும் ஏதோ ஒரு காரணத்தால் நடவடிக்கை எடுக்க தயங்கும் காவல்துறையின் செயலைக் கண்டு மனமுடைந்த லூயிராஜிடம் கேட்டபோது தான் பிரியதர்ஷினி என்பவரை காதலித்து திருமணம் செய்ததில் இருந்து தனக்கு இடையூறு அளிப்பதாகவும் தன்னையும் தனது குடும்பத்தாரையும் ஊரை விட்டே காலி செய்யும் நோக்கத்தில் கிராமத்தைச் சேர்ந்த சிலர் செயல்படுவதாகவும் இதனால் நேரடியாக கூற முடியாமல் இடப்பிரச்சனை என்று கூறி தங்களை ஊரை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கையில்